64 நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தின் வெற்றியாக தற்போது தமிழக அரசு மார்ச் 2026 வரை ஓய்வு பெற்றவருக்கான பணப்பயன்களை நிதி ஒதுக்கி அறிவித்துள்ளதை எப்படி பார்க்கிறீர்கள்?
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய நீண்ட கால கோரிக்கை என்பது பணி முடித்து ஓய்வு பெற்று செல்லும்போது அந்த தொழிலாளர்களுக்கான ஓய்வு கால பணப்பலன்கள் என்பது நீண்ட காலமாக முழுமையாக வழங்கப்படுவதில்லை. தமிழ்நாடு அரசு துறையில் மற்ற நிறுவனங்களில் ஓய்வு பெறுகின்ற ஒரு 10 நாட்களில் மின்சாரத்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், அரசு ஊழியர் அனைத்து துறைகளிலும் ஓய்வு பெறும்போது 30 ஆண்டுகள் அவங்க சேமித்த வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, பென்ஷன் ஒப்படைப்பு போன்ற பணப்பலன்களை பெற்றுக்கொண்டு ஓய்வு பெறுகிறார்கள். ஆனால் போக்குவரத்தில் நீண்ட காலமாக அந்த நிலை என்பது மாறிடுச்சு. CITU இந்த நியாயத்தை இந்த அரசின் கவனத்தில் கொண்டு சென்று ஒரு முடிவு கட்ட வேண்டிய அவசியத்திற்காக எங்களுடைய போராட்டத்தை எங்களுடைய சம்மேளனத்துடைய மாநில மாநாடு தருமபுரியில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் நாங்கள் எடுக்கப்பட்ட முடிவு தான் இது. இல்லை, இதற்கான ஒரு தொடர் காத்திருப்பு போராட்டத்தை ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து துவங்குவது என்ற அடிப்படையில் நாங்கள் துவங்கினோம். பல்வேறு நடவடிக்கைகளை காவல்துறை அனுமதி மறுப்பு, முற்றுகை போன்ற பல்வேறு போராட்டங்களை நாங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த அரசினுடைய எதிர் நடவடிக்கையை நாங்கள் சந்தித்து தான் எங்கள் போராட்டத்தை நாங்கள் 62 நாள் நடத்தினோம். இப்போ அந்த அடிப்படையில் எங்கள் போராட்டம் நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அவர்கள் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனது, எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சின்னத்துறை, நாகை மாலி போன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் பேசினது, போக்குவரத்து அமைச்சர் எங்களுடைய கோரிக்கை நியாயம் என்று ஒப்புக்கொண்டது, மீண்டும் எங்களோட பேசுவதற்கு சம்மதம் தெரிவித்தது. இப்போ அந்த அடிப்படையில் எங்களை இப்போ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். எங்ககிட்ட கொடுத்த வாக்குறுதி என்பது இந்த அரசு முழுமையாக நிறைவேற்றிருக்குது. ஓய்வு பெறுகின்ற தொழிலாளர்களுக்கு 2026 மார்ச் வரை ஓய்வு பெறுகின்றவர்களுக்கு முழுமையாக பணப்பலன்கள் வழங்குவோம் என்ற வாக்குறுதியை எங்களோடு அளித்தார். வாக்குறுதியை நிறைவேற்றும் அடிப்படையில் இந்த அரசாணை 28 மூலமாக 2646 கோடி என்பது அரசு வெளியிட்டிருக்குது. இந்த அடிப்படையில் நாங்கள் தமிழ்நாடு அரசிற்கும் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், போக்குவரத்து அமைச்சர்களுக்கு CITU சங்கத்தின் சார்பில் நாங்கள் நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய போராட்டம் என்பது நியாயம். இந்த போராட்டத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இனி வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து அந்தந்த மாதம் ஓய்வு பெறுகின்ற போதே அவர்களுக்கு முழுமையான பணப்பலன்களை அரசு தர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கியிருக்கு எங்கள் போராட்டம். அதில் பணியில் உள்ள தொழிலாளர்களும் ஓய்வு பெற்றவர்களும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திருக்கிறோம். அது எங்களுக்கு எங்களுடைய தொழிலாளர்கள் அணிகளுக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த போராட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாத தொழிலாளர்களுக்கு இந்த பணப்பலன்கள் அளித்தது என்பது மீண்டும் போராட்ட உணர்வை அதிகரிச்சிருக்கு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இருந்தாலும் பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம் 16வது ஊதிய ஒப்பந்தம் என்பது போடப்பட்டிருக்குது. அந்த ஒப்பந்தத்தினுடைய அரியர்ஸு 4 தவணையாக வந்து மார்ச்சுக்குள்ளே தருவோம்னு சொல்லி அரசு ஒப்புக்கொண்டது. இருந்தாலும் அந்த தவணை என்பது ஒன்றும் வழங்கப்படலை. எந்த கோரிக்கையும் நாங்கள் முன்வைத்து தான் அமைச்சரோட பேசணும். அதையும் முழுமையாக அளிப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். நேற்றைய முன்தினமும் எங்களுடைய மாநில பொதுச்செயலாளர் தோழர் ஆறுமுக நயினாரிடம் அமைச்சர் பேசி அதையும் நாங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கார். இப்போ அந்த அடிப்படையில் பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்தத்தினுடைய அரியஸும் முழுமையாக வழங்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கை என்பது எங்களுக்கு இருக்குது. அதை வந்து ஒரு பக்கம் பணியில் உள்ள தொழிலாளர்கள் மகிழ்ச்சி பெறுவார்கள் என்பதை அதை நாங்கள் பார்க்குறோம். ஆனாலும் தமிழ்நாடு அரசினுடைய இடைக்கால பட்ஜெட்டில் 13,062 கோடி ரூபாய் என்பது அறிவிச்சிருக்காங்க. இதில் பெண்களுக்கான விடியல் பயணத்திற்கு ஒரு 4,000 கோடி, அதே போன்று வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகை ஒரு 2,000 கோடி, மற்றும் வந்து நம்ம டீசல் மானியம், மாணவர்களுக்கான பயணச்சலுகை, ஒட்டுமொத்தமாக 9,600 கோடி என்பது ஒதுக்கியிருக்காங்க. மற்ற தொகை ஒதுக்கின 3,500 கோடியில தான் இந்த ஓய்வு கால பணப்பலன்களை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நாங்கள் 2013லேருந்து போக்குவரத்து கழகத்தை வந்து பாதுகாப்பதற்கு ஏதோ வந்து எங்களுடைய போனஸுக்காகவும் எங்களுடைய சம்பளத்துக்காகவும் இல்லை, போக்குவரத்து கழகத்தை வந்து மேம்படுத்துவதற்கு வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகையை தமிழ்நாடு அரசாங்கம் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி அளிக்கணும் என்பது எங்கள் கோரிக்கை. ஒரு ஆண்டிற்கு 6,000 கோடி ரூபாய் என்பது எங்களுக்கு இழப்பு ஏற்படுது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. இதை வந்து வரவுக்கும் செலவுக்கு வித்தியாச தொகையை நாங்கள் வழங்குவோம்னு. அதை கடந்த பட்ஜெட்டில் ஒரு 2,000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. இப்போ இடைக்கால பட்ஜெட்டில் அதே 2,000 கோடி என்பதை ஒதுக்கியிருக்காங்க. அப்போது நாங்கள் அப்போவே சொன்னோம், இந்த 2,000 கோடி என்பது இழப்பில் 40% தான், இன்னும் 60% இன்னும் இந்த பாதிப்பு தொடரும். இந்த பாதிப்பு தொடர்வதால் தான் ஓய்வு கால பணப்பலன் கொடுக்க முடியல. அப்போ மீதம் இருக்கக்கூடிய 60% தொகையை வந்து அரசு கொடுக்கும் நாங்கள் எதிர்பார்த்தோம். அதில் 2,000 கோடி தான் மீண்டும் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் ஒதுக்குனது என்பது எங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து இந்த போக்குவரத்து கழகத்தை முழுமையாக வந்து லாபத்துக்கு போக்குவரத்து துறை இயக்க முடியாது, சேவைத்துறை தான். இன்றைய தினம் பெண்கள் விடியல் பயணம் மூலமாக ஒரு மாதத்திற்கு 881 ரூபாய் மீதமாகிறது என்ற அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சரே சொல்கிறார்.
இப்போ அந்த அடிப்படையில் இந்த சேவை தான் இன்னைக்கு பொருளாதார புழக்கத்தை பெண்களுக்கு ஒரு அதிகாரத்தை சமமான ஒரு உரிமையை கொடுத்துருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் இது லாபமாக பார்க்க முடியாது. அவருடைய இழப்பீடை மற்ற துறைகளுக்கு எவ்வாறு இந்த இழப்பீடை முழுமையாக கொடுக்கப்படுகிறதோ அதே போன்று நாங்கள் இந்த அரசாங்கத்திட்ட கனிவாக கேட்குறோம். 6000 கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்படுது. அதில் 2000 கோடி கொடுத்தது போக மீதம் இருக்கக்கூடிய அந்த நிதியையும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு அளிக்கணும் என்பதுதான். அதை அளிக்கும் போது தான் என்னுடைய பல பண பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கான இஎல் சரண்டரை அறிவிச்சாச்சு. அரசாங்கம் போன அக்டோபர்லேருந்து வழங்குவதுக்கு அறிவிச்சாச்சு. இப்போ எங்கள் போக்குவரத்தில் ஏற்கனவே நாங்கள் ஒரு 10 ஆண்டுகளாக எங்களுக்கு இஎல் சரண்டர் கொடுத்த சரண்டர் ஒன்றும் கிடைக்கல. இப்போ இந்த 10ஆம் மாதத்துல தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்திலையும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பழசு குமுனிட்டி நிற்கிது. அது இல்லாமல் எங்களுடைய வந்து சப்ளிமெண்ட்ரி நிற்கிது. இப்போ இது போன்ற பணப்பலன்களை கொடுப்பதற்கு இந்த வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகையை இந்த அரசாங்கம் முழுமையாக அளித்தால்தான் அதை நிறைவேற்ற முடியும். அப்போ தான் வந்து தொழிலாளர்களுக்கான இந்த எந்த பாதிப்பு ஏற்படாது. அது ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பாதிப்பு ஏற்படுவதும், அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் ஓய்வு பெறுகின்ற ஒரு தொழிலாளிக்கு அந்த ஓய்வு கால பணப்பலனை முழுமையாக கொடுக்கணும்னா இந்த வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகையை கொடுத்தது போதுமானது இல்லை. அதே போல் இன்னொரு விஷயத்தை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறோம். என்னென்னா வந்து போக்குவரத்து கழகத்தினுடைய ஒவ்வொரு மாதமும் சம்பளத்துக்கு கழகங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பற்றாக்குறையை அரசாங்கம் கடனாக கொடுக்குது. அப்போ நாங்கள் தமிழ்நாடினுடைய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், போக்குவரத்து செயலாளர்கிட்ட என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கொடுக்கக்கூடிய கடனை நீங்கள் வந்து நெட் சேலரி கொடுக்குறீங்க, கிராஸ் சேலரி கொடுங்க. மொத்த சம்பளத்துக்கு நீங்கள் கடனாக நீங்கள் கொடுக்கும்போது தான் அந்த தொழிலாளர்களுடைய சேமிப்பு, அது கிராஜுவிட்டியாக இருந்தாலும் சரி, பிஎஃப்பாக இருந்தாலும் சரி, சொசைட்டியாக இருந்தாலும் சரி, அந்த கணக்குகளுக்கு அந்த பணத்தை கொடுக்க முடியும். நீங்கள் நெட் சேலரி கொடுக்கறத கிராஸ் சேலரியாக கொடுங்கன்றதை நாங்கள் இந்த அரசின் கவனத்துக்கு கொண்டு போகணும். அப்போ இதெல்லாம் அரசாங்கம் நிதி ஒதுக்குறது மூலமாக தான் சரி செய்ய முடியும். இப்போ அந்த அடிப்படையில் இதற்கான நிதி ஒதுக்கீடு என்பது இந்த அரசாங்கம் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய.